අපි හිතනවා මේ රටේ ජනාධිපතිවරයෙක් සිටිය යුතුයි කියලා ඒ පක්ෂයේ මතය.
நாட்டில் ஜனாதிபதி ஒருவர் இருக்க வேண்டும் என்பது ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் நோக்கமாகும்.
ඒ ඒකට හේතු වෙන්නේ පළාත් මට්ටමින් ආණ්ඩුකාරවරුන් පත් කිරීම වැනි දේවල්.
அதற்கு காரணம் மாகாண ஆளுநர்களின் நியமனம் தொடர்பான விடயங்கள்.
ඒ වගේම නොයෙකුත් බලතල දීලා තියෙනවා දහතුන් වෙනි ව්‍යවස්ථාවෙන්.
அதேபோன்று பதிமூன்றாவது திருத்தத்தில் சில அதிகாரங்கள் வழங்கப்பட்டுள்ளன. பதிமூன்றாவது அரசியலமைப்பு திருத்தத்துக்கு அப்பால் சென்று அதிகாரங்களை ஏற்படுத்துவது அல்லது அதனை வழங்குவது தொடர்பில் கதைப்பதற்கோ பேச்சுவார்த்தை நடத்துவதற்கோ இது பொருத்தமான சூழல் அல்ல என்பதே எமது எண்ணமாகும்.
දහතුන් වෙනි ව්‍යවස්ථාවට එහා ගිය බලය විමර්ශන කිරීමක් හෝ දීමක් පිළිබඳව කතාවක් කිරීමට හෝ ඒ පිළිබඳ සාකච්ඡා කිරීමට මේ කාලය සුදුසු නෑ කියන එක අපි හිතන්නේ.
பதிமூன்றாவது அரசியலமைப்பு திருத்தத்துக்கு அப்பால் சென்று அதிகாரங்களை வழங்குவது தொடர்பில் கதைப்பதற்கு ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி தயாராக இல்லை.
අපි බලාපොරොත්තු වෙන්නේ දහතුන් වෙනි ව්‍යවස්ථා වෙනසට එහා ගිය බලය බෙදීමක් ගැන අපිට ශ්‍රී ලංකා නිදහස් පක්ෂය මේ වෙලාවේ කතාවක් කිරීමට සුදුසු නෑ.
நிறைவேற்ற அதிகார ஜனாதிபதி ஒருவர் தற்போது இருக்கின்றார். அந்த அதிகாரங்கள் குறைக்கப்பட்ட ஜனாதிபதி ஒருவர் தொடர்ந்தும் இருக்க வேண்டும் என்பதே ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் நிலைப்பாடு.
ඒ කියන්නේ විධායක ජනාධිපති කෙනෙක් දැනට ඉන්නවා. ඒ විධායක ජනාධිපතිතුමාගේ බලතල අඩු කරපු නමුත් ජනාධිපතිවරයෙක් සිටිය යුතුයි කියන
ஆகவே சிங்கள பௌத்தம் என்ற யோசனை, சிங்கள பௌத்தத்துக்கான முன்னுரிமை, புத்த தர்மத்தை வளர்த்தல், ஊக்குவித்தல் தொடர்பில் தற்போதுள்ள அரசியலமைப்பில் தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது.
අදහසේ තමයි ඒ මූලධර්මය තමයි ශ්‍රී ලංකා නිදහස් පක්ෂයේ ඉන්නේ. ඒ නිසා මේ සිංහල බෞද්ධ කියන යෝජනාව, සිංහල බෞද්ධ බෞද්ධයාට ප්‍රමුඛත්වය, බුද්ධ ආගමම පෝෂණය කිරීම, වර්ධනය කිරීම කියන සියලු දේවල් පිළිබඳව වර්තමාන ව්‍යවස්ථාවේ පැහැදිලිවම තියෙනවා.
அந்த அரசியலமைப்பில் குறிப்பிடப்பட்டுள்ள பௌத்த மதத்துக்கான முன்னுரிமை தொடர்பிலான ஒரு சொல்லை கூட மாற்ற இடமளிக்கப் போவதில்லை. பௌத்த மதத்தை காக்க வேண்டிய பொறுப்பு மற்றும் கடப்பாடு எமக்குண்டு. அது எமது இதயத்திலேயே இருக்கின்றது. அதிலிருந்து விலகப் போவது இல்லை. இந்த நாட்டில் முப்பது வருடங்களுக்கும் அதிக காலம் யுத்தம் ஒன்று நிகழ்ந்திருந்தது.
ඒ ව්‍යවස්ථාවේ තියෙන කිසිම අකුරක්වත් බුද්ධ ධර්මයේ පිළිබඳව, බුද්ධ ආගම පිළිබඳව, මේ රටේ භෞමික අඛණ්ඩතාවය පිළිබඳව තියෙන කිසිම අකුරක්වත් වෙනස් කළ නොයුතුයි කියන මූලධර්මය තමයි අපි ඉන්නේ.
யுத்தம் ஒன்று ஏற்படுவதற்கு காரணம் ஒன்று இருந்திருக்க வேண்டும். தமக்கு உயிர் வேண்டாம் என மரணிக்க துணிந்த ஒரு பிரிவினர் இந்த நாட்டில் இருந்தனர். அந்த தீவிரவாத தலைவர்களுக்கு அவ்வாறு தோன்றுவதற்கான பிரச்சனையை சரியாக ஆராய்ந்து, மக்களின் எண்ணங்களையும் ஆராய்ந்து, அதற்கான காரணத்தை கண்டறிந்து மீண்டும் ஒரு யுத்தம் ஏற்படாதவாறு நாங்கள் மிகவும் அவதானமாக செயற்பட வேண்டும்.
ඒ නිසා අපේ ඉදියාවක් යම්කිසි පසුබිමක් තියෙනවා නම් සිංහල බෞද්ධ පදනමත් එක්ක ඒක සුරක්ෂිත කරන්න අපිට හැමතැනම ගිහිල්ලා කතා කර කර ඒ ගැන ඝෝෂා කර කර ඉන්න ඕනේ නෑ.
நாங்கள் எமது மதம் மற்றும் இனத்தின் மீது அன்பு கொண்டிருந்தால் நாட்டில் மீண்டும் ஒரு யுத்தம் ஏற்படாதவாறு, அதேபோன்று இந்த நாட்டில் நாம் நினைக்கின்றவாறு சிறு சிறு பிரிவினருக்கு, குழுக்களுக்கு குறைந்த வசதி, குறைந்த வாய்ப்புகள் வழங்கப்பட்டிருந்தால் அவர்களின் குறைகளை நிவர்த்தி செய்வதற்கு நாம் முன்னிற்க வேண்டும்.
ඒක අපේ හදවතේ තියෙනවා. අපිට ඒ ගැන අවබෝධයක් තියෙනවා. අපි ඒක නියෝජනය කරනවා. ඒකට අපිට වගකීම වගේම වගවීමක් තියෙනවා. ඒ වගවීමෙන් අපි බැහැර වෙන්නේ නෑ. අපේ වගකීමෙන් අපි බැහැර වෙන්නේ නෑ.
அது மொனராகலையாக இருக்கலாம், அம்பாறையாக இருக்கலாம், யாழ்ப்பாணமாக இருக்கலாம், திருகோணமலையாக இருக்கலாம்.
නමුත් මේ රටේ යුද්ධයක් තිබුණා අවුරුදු තිහකට වඩා කාලයක්. යුද්ධයක් ඇති වෙන්න හේතුවක් තියෙන්න ඕන.
அனைத்து மாகாணங்களும் சமமாக நடத்தப்பட வேண்டும்.
හැම පළාතටම සාපේක්ෂිතයි.